வண்டியோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்குன்னு தான்.
பாருங்க, உள்ள செம பிரீமியமா இருக்க மாட்டிருக்கு. ஓகே
வண்டியோட கண்டிஷனும் அதே மாதிரி தான் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது பிரதர்.
ஓகே ஓகே இது என்ன Bro?
Tata Grand quote பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான்.
Tata ரெண்டு லட்சத்தி பதினெட்டா செவன் சீட்டர் ப்ரோ.
பதினெட்டாயிரம் செவன் சீட் இருக்குது பிரதர்.
ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த டாடா கிராண்டு.
நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும் பிரதர். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒன்று நிற்கிறேன்.
நாற்பதாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் அதை எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, proper company ரெக்கார்டில் இருக்குது பிரதர்.
okay ஓகே பயங்கரமா இருக்கு. இது கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் கடை ப்ரோ. அதெல்லாம் ஓ ஹிஸ்டரி வச்சிருக்கீங்க.
ஹிஸ்ட்ரி இருக்குது பிரதர், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாறு பிரதர், பதினஞ்சு பதினாறு
பத் பதினஞ்சு பதினாறு. என்ன கிலோமீட்டர் ஓடி?
பிரதர். இது டிரைவ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஓடி இருக்குது பிரதர். கண்டிஷனில் இருக்குண்ணா
பிரீமியம் கண்டிஷன்ல இருக்கு. ஓகே ப்ரோ, இது என்ன ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ?
பிரதர். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு ஆறு காலுக்கு கீழே வண்டியே கிடையாது.
கண்டியா கிடையாது. ஓகே
நீங்கள் ஏ டு Z எந்த கன்சல்டிங்னாலும் செக் பண்ணுங்கள், எந்த மார்க்கெட் பிளேஸ்னாலும் பாருங்கள், அந்த ப்ரைஸ்க்கு வண்டி கிடையாது.
ஓகே
ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு.
டபிள்யூஆர்வி ஹோண்டா என்ன இயர் மாடல் ப்ரோ இது?
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், வண்டியோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் டிரைவ் பண்ணி போட்டேன், நான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் டிரைவ் பண்ணியிருக்கேன் இந்த வண்டியை
இதுல ஓட்டுனீங்க. ஓகே, எவ்வளோ கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்குது?
பிரதர். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் எழுபத்தி ஆறு ஓடி இருக்குது.
எழுபத்தாறு.
Proper company service record, சன்ரூஃபோட ஒரு டைப்பு.
mileage எப்படி எதிர்பார்க்கலாம்? சன்ரூஃப் அது?
ஆமாம் பிரதர்,
அப்பா என்ன ப்ரோ இவ்வளோ டைட்டா இருக்கு டோரே. ஏங்க இங்க பாருங்க, உள்ள செம பிரீமியமா இருக்க மாட்டிருக்கு.
சரியான ஹெவியாக இருக்கும் பிரதர்.
டபிள்யூஆர்வி ஓ கீரே இப்படி தானா ப்ரோ இது?
ஆமாம் பிரதர்.
ஓகே சூப்பர். சரி ஓகே ப்ரோ, இது வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ்? கிலோமீட்டர் எழுபத்தாறாயிரம் சொல்லியிருக்கீங்க. ஓ சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துருங்க. இங்க பாருங்க சைஸ். ஓகே, இது இது வந்து வெளியில எவ்வளவு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு ப்ரோ? நம்ம எவ்வளவு கொடுக்குறோம் சொல்லிருங்க ப்ரோ.
ப்ரோ இது மார்க்கெட் நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம். மார்க்கெட்டில் ஒம்பது ரூபா எட்டு லட்ச ரூபாலாம் போட்டுட்ருக்காங்க.
ஆ ஓகே
எட்டு லட்ச ரூபா கீழே வண்டி இல்லை பிரதர்.
டபிள்யூஆர்வி ஓகே
டபிள்யூஆர்வி நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வண்டியை நீங்கள் ஃபைனல் பண்ணலாம். ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை தர முடியும்.
ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டு, எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது, கம்பெனி ரெக்கார்டு இருக்கு.
ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது.
ஹோண்டா சொல்லவே வேண்டாம்.
நீங்கள் டயர் பாயிண்ட் பாருங்கள், ஆல்மோஸ்ட் நியூ தான், பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க.
ஓகே Okay super. So இதுக்கு டவுன் பேமெண்ட்னா எவ்வளோ கட்டினா போதும் ப்ரோ?
பத்தாயிரம் ரூபா பிரதர்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஹோண்டா டபிள்யூஆர்வி வேற லெவல் கார் நினைக்கிறேன். சன்ரூஃபோட உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வருதுன்னு நினைக்கிறேன் பிரதர். அது ஓகே பிரதர்.
கண்டிப்பாக பிரதர்,
ஸோ இது பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். இதுக்கு அந்த ஃபைவ் கிஃப்ட்ஸ் கொடுத்துறீங்களா பிரதர்?
பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், தாராளமாக பண்ணி தருவோம் பிரதர்.
ஓகே ப்ரோ. இது என்ன ப்ரோ? சொல்லவே வேண்டாம் போங்க.
ஸ்கார்பியோ சொன்னனே கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி தான்.
ஸ்கார்பியோ. ஓகே
வண்டியோட கண்டிஷனும் அதே மாதிரி தான் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
okay சூப்பர்.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் வண்டி,
ஓகே டயர்லாம் பாருங்க பயங்கரமா இருக்க மாட்டிருக்கு. ஓகே இன்டீரியர் ஒரு தடவை பார்த்துடலாமா?
விஎல்எக்ஸ் வேரியன்ட் பிரதர் இது.
ஓ அப்பா சாமி சூப்பரா இருக்காட்டுக்கு ப்ரோ. ஸோ இந்த கார்லாம் வரும்போது இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு ரக்கடான ஒரு கார்ல இருந்தது ப்ரோ அது. ஓகே, இது என் இது என்ன இயர் மாடல்? இது டென்னு.
டூ தௌசண்ட் டென்
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
ப்ரோ. கிலோமீட்டர் மட்டும் ஒரு ஒன்று பதினஞ்சு அந்த ரேஞ்சில் ஓடி இருக்கு.
ஒன்று பதினஞ்சு. ஓகே ஓ சூப்பர்.
ஆமாம் பிரதர்.
பேக்ல ஏசி வெண்ட்லாம் வந்துருக்கு பாருங்க. ஓகே ப்ரோ, இப்போ இது வந்து மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்
பத்து மாடல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் அஞ்சரை ஆறு அந்த ரேஞ்சில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அஞ்சே முக்கால் டு ஆறு அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான்.
அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சூப்பர் ஸ்கார்பியோ.
ஃபிக்ஸட் கிடையாது பிரதர், அதையும் சொல்லிடுறேன். எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் கிடையாது நம்மகிட்ட.
ஃபிக்ஸ்டு கிடையாது. இதுக்கு அந்த அஞ்சு கிஃப்ட் கொடுத்துட்றீங்களா?
தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகே ஓகே. இது இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்?
கையில் ஒரு ஒரு ரூபா இருந்தால் போதும் பிரதர்.
ஒரு ரூபா இருந்தால் ஸ்கார்பியோ
ஒன் லேக் டவுன் பேமெண்ட்டில் ஒரு பெரிய வண்டி, சின்ன டவுன் பேமெண்ட்டில் பெரிய வண்டி ஒன்று காட்டு.
பெரிய வண்டி. அடுத்ததா? ஓகே, இது என்ன bro?
ஆமாம் brother. Tata Grand
Tata Grand. Okay, இங்கே பாருங்க டயர்லாம் புதுசாக இருக்க மாட்டேங்குது ப்ரோ.
புதுசு பிரதர், ஹெச்ஆர்எஸ் அலாய்வீலோட இருக்குது, பிராண்டட் அலாய்வீல்.
ஓகே ஓகே.
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, சிங்கிள் ஓனர்
பா டாடா வந்து அப்போவே இந்த வேலையை பார்த்துருக்காங்க, அப்போ நமக்கு தெரியல. ஓகே, இது என்ன கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்கும்?
ப்ரோ. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு ஓடி, ஒன்று இருபது ஓடி இருக்குது பிரதர்.
ஒன்று இருபது ஓடி இருக்கு.
ஒன்று இருபது ஓடி இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து நம்ம என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம்? செவன் சீட்டுங்க.
செவன் சீட்டர், ரீசன் ப்ரைஸ் தான் பிரதர்.
ஓகே, என்ன ஒரு ஒரு நாலு லட்ச ரூபா
மார்க்கெட் மார்க்கெட்டில் அப்படிலாம் கேட்குறாங்க பிரதர், வச்சுட்டு மூன்றரை டு நாலு ரூபா தான் கேட்டுட்டு இருக்காங்க.
அப்படிதான். ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான்.
ரெண்டு லட்சத்தி பதினெட்டா? Seven seater bro.
பதினெட்டாயிரம் Seven seater brother.
ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த டாடா கிராண்டு.
நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும் பிரதர். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரேன்.
நாற்பதாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் அதை எடுத்துக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரேன்.
ஓகே,
நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி வண்டியை செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேனா புக்கிங் பண்ணிங்க, லோன் பண்ணி கொடுத்துறேன்.
டெஸ்ட் டிரைவ் இருக்கு, நேராக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பயங்கரமான காரு ஹுண்டாய் வெர்ன், சொல்லவே வேண்டாம், பயங்கரமான கார்.
ரெண்டாயிரத்தி
ஓகே ப்ரோ, இது என்ன இயர் மாடல்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, proper company ரெக்கார்டில் இருக்குது பிரதர்.
Okay ஓகே, வாங்க ஒரு தடவை இன்டீரியர் பார்த்துடலாம் ப்ரோ.
வண்டியோட இன்டீரியர் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
இதெல்லாம் பார்க்கவே வேண்டாம்னு நினைக்கிறேன் ப்ரோ, அப்படியே தூக்கிட்டு போயிடலாம் நினைக்கிறேன்.
ஏர்பேக்கோட ஒரு டைப்பு
ஓகே, பயங்கரமா இருக்கு ப்ரோ. இது கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் கடை ப்ரோ. அதெல்லாம் ஓ ஹிஸ்டரி வச்சிருக்கீங்க, வேற லெவல்.
ஹிஸ்ட்ரி இருக்குது பிரதர், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா.
ஓகே, இது வெளியில எவ்வளோ போயிட்டு இருக்கு ப்ரோ?
ப்ரோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் அஞ்சரை அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
ஆ
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான்
நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஹுண்டாய் வேர்னா எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் ப்ரோ?
பிரதர். கையில் ஒரு நாற்பதாயிரம் இருந்தால் போதும் brother.
Forty thousand. Get ready, அஞ்சு கிஃப்ட் இருக்கு. அடுத்த கார்.
ப்ரொஃபைல் என்ன என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் லோன் பண்ணி தரேன்.
ஓகே சூப்பர். அடுத்த கார் போயிடலாம் வாங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன், ரேபிட் பதினாறு பிரதர், பதினஞ்சு பதினாறு
என்ன ப்ரோ பெருசு பெருசா வந்து அடுத்து ரேபிடுக்கு வந்துட்டீங்க. ஓகே, இது என்ன இயர் மாடல்? பதினஞ்சு பதினாறு. என்ன கிலோமீட்டர் ஓடி?
பிரதர். இது டிரைவ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஓடி இருக்கு பிரதர்.
எழுபது ஓடி. உள்ள வாங்க, இன்டீரியர் ஒரு தடவை பாத்துருங்க. அந்த ஏ கார் மாதிரி தான் இதுவும், சொல்லவே வேண்டாம், ப்ரீமியம் கண்டிஷன்ல இருக்கு.
ப்ரீமியம் கண்டிஷனில் இருக்கும்
ஓகே ப்ரோ, இது என்ன ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ?
பிரதர். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு ஆறு காலுக்கு கீழே வண்டியே கிடையாது.
கண்டியா கிடையாது. ஓகே
நீங்கள் ஏ டு Z எந்த கன்சல்டிங்னாலும் செக் பண்ணுங்கள், எந்த மார்க்கெட் பிளேஸ்னாலும் பாருங்கள், அந்த ப்ரைஸ்க்கு வண்டி கிடையாது.
ஓகே,
ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம்.
நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூத்தெட்டாயிரம்.
இனிஷியல் பேமெண்ட்
கையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவ்வளோ அவ்வளோ கூட வேண்டாம் பிரதர், ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும்.
ரேபிட் பத்தாயிரம் ரூபாய்க்கு,
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் தாராளமாக ஃபுல் லோன் பண்ணி தரேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு ரேபிடுங்க, வேற லெவல்.
அஞ்சு வருஷம் உங்களுக்கு டியூரேஷன் அதிகமாக போட்டு தர சொல்கிறேன்.
ஓகே ப்ரோ, இது என்ன car
Desire old shape
bro? இதுதான் ப்ரோ குவாலிட்டினா இப்படி தான் ப்ரோ ஷிஃப்ட் பண்ணணும்.
கார்,
இப்படி என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஓகே ப்ரோ, இது வந்து ரெண்டாயிரத்தி ஓகே
ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ஓகே சூப்பர். உள்ள போய் பார்த்து வந்துருங்க
மார்க்கெட்டில் இன்றைக்கும் ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்க வெஹிக்கிள், நல்ல ஒரு ரீசேல் உள்ள வெஹிக்கிள்னு சொல்லலாம்
ப்ரோ. பிளாக் ப்ரோ, வேற லெவல் உண்மையுமே பாக்குறதுக்கு. ஓகே, இது என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ?
ப்ரோ. டிரைவன் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ஆகுது
எயிட்டி ஃபைவ் ஓடி இருக்கு. ஓகே, டயர்லாம் பாருங்க ரொம்ப புதுசாக தான் இருக்கு. ஓகே, இது எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்?
ப்ரோ. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எட்டாயிரம் தான்.
மூணு லட்சத்தி எட்டாயிரம்.
மார்க்கெட் மூன்றரை.
மூன்றரை. நம்ம எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டினா எடுத்துக்கலாம்?
கையில் ஒரு நாற்பதாயிரம் இருந்தால் போதும் பிரதர், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஃபார்ட்டி தௌசண்ட் இருந்தா டிசையர். ஓகே, வேற லெவல். ஆனால் ஆ yes bro, offer price.
நெக்ஸ்ட் இன்னொரு ரேபிட் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். Offer price
Okay, இப்போ எப்படி பாருங்க, ஒரு பெரிய ஒரு குண்டு இருக்குது இதுல. இது என்ன இயர் மாடல்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்,
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வாங்க அப்படியே ஒரு தடவை.
local registration, Coimbatore registration, fancy number.
Okay, இன்டீரியர் க்ளீன் பண்ண எப்படி தான் நீங்கள் அதை பண்ணி தான் கொடுத்துருவீங்க இதை.
Interior clean பண்ணணும், பண்ணி கொடுத்துருவேன்.
Okay bro, இது ஓகே.
இது ஒரு customer vehicle park and sale வந்துருக்கு
இது என்ன ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ?
ப்ரோ. மார்க்கெட் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நாலு ரூபா போயிட்டு இருக்கு.
நாலு ரூபா போயிட்டு நம்ம கொடுக்குறது
ஒரு தரமான ப்ரைஸில் கொடுப்போம்.
ஒரு ஒரு மூணு எழுபது, மூணு எண்பது,
அவ்வளோ இல்லை பிரதர், மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் தரேன் பிரதர்.
மூணு லட்சத்தி இருபத்தெட்டுக்கு ரேப்பிடுங்க, வேற லெவல். இது எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டலாம் ப்ரோ?
ஸ்கோடா ரேபிட் கையில் ஒரு நாற்பதாயிரம் இருந்தால் போதும் பிரதர்.
ஃபார்ட்டி தௌசண்ட் இருந்தால் இந்த ரேப்பிட் எடுக்கலாம்,
ப்ரொஃபைல் நல்லா இல்லைனா, ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நீங்கள் நேரில் வந்தால் போதும், தாராளமாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துட்டு போகலாம். அது ஆயிரம் ரூபா கொடுத்தா எடுத்துக்கலாம். இது நல்லா இருந்தால் நல்லா பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்.
ஓகே ஓகே பிரதர், நம்ம நல்ல போய்க்கலாம். வாங்க, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அந்த அஞ்சு கிஃப்ட், அஞ்சு கிஃப்ட்ல நான் எது வேணா எடுத்துக்கலாம் கார் வாங்கினா.
ஆமாம் பிரதர்,
அப்படியா?
கண்டிப்பாக brother.
First gift என்ன?
First gift water washer brother. நீங்கள் car எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு டைமும் வாஷ் போகிறதுக்கு நீங்களே உங்கள் வீட்டில் வாஷ் பண்ணிக்கலாம்.
Water wash, car wash பண்றது, கார் வாஷ் பண்ற அந்த machine free.
Free.
Okay, அது வேணா எடுத்துக்கலாம். ரெண்டாவது Vacuum cleaner ரெண்டு, மூணு
Vacuum cleaner. Third one air compression, portable air compression.
Air Compression. Okay, மூணு.
நீங்கள் உங்களோட கார் எந்த டைமுக்கு எந்த சூழ்நிலையில் பஞ்சர் ஆகும்னா நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே,
ஒருவேளை பஞ்சர் ஆகுதுன்னா நீங்களே ஏர் பண்ணி நீங்கள் அது வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
மூணு. நாலாவது ப்ரோ?
நாலாவது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பிரதர்.
ஓகே,
அதனால் பிளாக் தண்டருக்கான டிக்கெட் வந்து எங்களோடது ப்ரோ.
ரெண்டு எத்தனை டிக்கெட் தரீங்க ப்ரோ?
ரெண்டு டிக்கெட், ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு டிக்கெட் நாங்கள் கொடுக்குறோம்.
ரெண்டு டிக்கெட். ஓகே,
அதுக்கு மேலே நபர்கள் இருக்காங்கனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணித்தரோம்.
பண்ணித்தரேன். ஓகே, அஞ்சாவது ப்ரோ?
அஞ்சாவது தான் பிரதர், தரமான ஆஃபர் தான். நம்ம already பண்ணிட்டு இருந்த அதே ஆஃபர் இந்த வீடியோவில் யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக திரும்பவும், ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, Gold coin offer.
Okay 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 gold coin. So இந்த அஞ்சு கிஃப்ட்ல நான் எது வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம், சாய்ஸ் யுவர்ஸ்.
கண்டிப்பாக கொடுத்துடணும் பிரதர், கண்டிப்பாக கொடுத்துறேன். நீங்க கொடுக்காம இருக்க மாட்டீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக பிரதர், உங்களுக்காக தான் பிரதர்.
ஓகே
இது முழுக்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுறோம்.
ஓகே, செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவங்க என்ன கிஃப்ட் வேணும்னு அவங்களே செலக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த ஆப்ஷனும் சொல்கிறேன், வேறு யாருமே பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அஞ்சுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் தான்,
நான் ஒரு ஒரு அஞ்சு ஆஃபர் நான் பண்ணுறேன், இதில் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லாமல் நான் இந்த ஆஃபர் கொடுக்குறேன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் ஒரு அஞ்சு ஆஃபர் கொடுத்துருக்கேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் வேணுமோ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். Okay okay, thank you so much brother.
Thank you brother.